தொழிலாளர்கள் வீட்டு முன்பு அமர்ந்து தர்ணா. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவிற்கு உட்பட்ட கணபதி பாளையம் ஊராட்சி கள்ளிமேடு பகுதியில் வெள்ளியங்கிரி கலாமணி என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் அவர்கள் விருப்பப்படி வீடு கட்டி கட்டித்தர கோவையை சேர்ந்த சிவில் இன்ஜினியர் கிருஷ்ணமூர்த்தி வீடு கட்டி வந்துள்ளனர். இந்த நிலையில் வீடு மற்றும் காம்பவுண்ட் சுவருடன் சேர்த்து மொத்த பணம் நாற்பத்தொன்று லட்சத்தி எண்பது ஆயிரம் என பேசி முடிவு செய்யப்பட்டு பணியை கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பாக செய்தனர். கட்டிட வேலை முடித்து கொடுத்துள்ளனர். அப்போது வெள்ளிங்கிரி தவணை முறையாக முப்பத்து நான்கு லட்சம் கொடுத்துள்ளார். மீதி தொகையான ஏழு லட்சத்து எண்பது ஆயிரம் வீட்டு வேலை முடிந்தும் வெள்ளிங்கிரி கொடுக்க மறுத்து வந்ததால் கட்டட பணியில் ஈடுபட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை. மேலும் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு சம்பளத் தொகை வழங்க வேண்டும் என மீதி தொகையான ஏழு லட்சத்தி எண்பது ஆயிரம் கொடுக்க வேண்டும் என கேட்டபோது வெள்ளிங்கிரியும் அவரது மனைவி கலாமணி ஆகியோர் சேர்ந்து பணம் தர மறுத்து தகாத வார்த்தையால் பேசி கொலை மிரட்டல் விட்டுள்ளனர். இதனால் கடந்த ஏப்ரல் மாதம் பல்லடம் காவல் உதவி கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அப்போது இருவரிடமும் காவல்துறையினர் சமரசம் பேசி அடுத்த மாதத்திற்குள் பணத்தை தருவதாக எழுதி வாங்கிக் கொண்டு அனுப்பியுள்ளனர். ஆனால் இதுவரை வெள்ளிங்கிரி பணம் தரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கட்டட தொழிலாளர்கள் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் கள்ளிமேடு பகுதியில் உள்ள வெள்ளிங்கிரி வீட்டு முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி மற்றும் கட்டடத் தொழிலாளர்கள் மத்திய சங்கம் மாநில இணை செயலாளர் இரா மணி என்ற பொன்பன்னீர் செல்வம் தலைமையில் வீட்டை முற்றுகையிட்டு வாசலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதுகுறித்து பல்லடம் போலீசாருக்கு தகவல் தெரிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
வணக்கங்க. நான் திருப்பூர் மாவட்ட கட்டட தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் இரா மணி. ஒரு ஆ எட்டு மாதத்துக்கு முன்னாடி எங்கிட்ட லேபர் வந்து எனக்கு இந்த மாதிரி சம்பளம் வரணுங்க, கள்ளிமேட்டை சேர்ந்த வெள்ளிங்கிரி கலாமணி என்பவர் வீட்டு வேலை செஞ்சது எங்களுக்கு சம்பளம் வரணும் என்று கேட்டாங்க. கேட்டதுனால நான் சொன்னேன், வந்து நேரடியாக வந்து நானும் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே வந்து நேரடியாக அந்த பில்டிங்கை வந்து பார்த்துட்டு எல்லாம் அளவெடுத்து எல்லாம் பண்ணிவிட்டு பணம் கொடுக்க வேண்டியது வருதுமா, நீங்கள் கொடுங்க அப்படிங்கும்போது நாங்கள் கொடுக்குறோங்க, பொறுமையாக கொடுக்குறோம், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாங்கள் நான் அந்த சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இங்கே இருந்து உட்காந்து பேசிட்டு நான் போகிற, காலையில் வாங்க அலுவலகத்துக்கு வாங்க என்ற அவனுடைய ஆஃபீஸ்க்கு அப்படின்னு நான் சொல்லும்போது வரேன்னு சொல்லி போட்டு இவங்க மாற்றுக்கருத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அன்னையிலிருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையில் வந்து அந்த குறிப்பிட்ட இன்ஜினியர் சேர்ந்த இன்ஜினியர் கிருஷ்ணமூர்த்தி எங்களை கூப்பிட்டு காவல்துறையில் நான் வந்து எங்களுக்கு சம்பளம் கொடுத்தாகணும்னு அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இவங்க கொடுக்குறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. வேலை கொஞ்சம் பாக்கி இருக்கு, அது செய்ய செய்ய நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி ஒரு ரெண்டு லட்சம் மட்டும் கொடுத்தாங்க. வேலையே முடிஞ்சுது. எங்கள் வேலை யார் வந்து செஞ்சாங்கன்னு வீடியோ எடுத்து வச்சிருக்கு, ஆதார் இருக்கு. செஞ்சவங்களை வர சொல்லுங்க, யார் செஞ்சாங்க? நாங்கள் செஞ்ச வேலையை அடுத்தவங்க செய்யறதுக்கு யார் இருக்குது? சட்டத்தில் இடமே இல்லை. அவங்க வந்தாங்கன்னா அவங்களை ஜெயிலில் பிடிச்சி போடுறதுக்கு நாங்கள் தயார், தொழிற்சங்கம் ரெடியாக இருக்கிறோம். அவங்கள வீடியோ கொடுக்கட்டும். அவங்க யார் வேலை வேலை செஞ்சு எந்த கான்ட்ராக்ட்காரர் எந்த மேஸ்திரி வந்து வேலை செஞ்சு, எந்த டைல்ஸ்காரன் வந்து வேலை செஞ்சேன்னு வரட்டும், நாங்கள் பிடிச்சி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அவனை தொழிற்சங்கம்னா சாதாரண கிடையாது. அவன் என்னமோ கிள்ளுக்கீரைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தொழிற்சங்கம் அப்படின்னா கிள்ளுக்கீரை. இன்னைக்கு முடிச்சிட்டால் முடிச்சு, இல்லை நாளைக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவோம், பூட்டு போடும் போராட்டம்.
பூட்டு போடும் போராட்டம்.
நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் நாங்கள் இங்கே வந்து கூடுவோம். அனைத்து தொழிற்சங்கம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறது இருக்குது. தொழிற்சங்கம் சாதாரணமாக நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு தொழிலாளர்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அத்தனைக்கு தொழிற்சங்கம் தான் காப்பாற்றிட்டு இருக்கு. வீட்டுக்காரன் நீங்கள் குழுக்குள் போயிட்டு இருப்பீங்க, தொழிலாளி வேறு விஷயம் கஷ்டப்பட்டு அவன் சாப்பாட்டுக்கு இல்லாத கஷ்டப்படுவான். அதனால நாங்கள் தொழிலாளிக்காக போராடுவோம். நாளைக்கு கண்டிப்பாக பூட்டு போடும் போராட்டம் பூட்டு போடுவோம்.
மொத்தம் எத்தனை தொழிலாளர்கள் வேலை செஞ்சுருக்காங்க?
மொத்தம் இங்கே வந்து இப்போ டைல்ஸ் வேலை செஞ்சு மட்டும் பத்து பேர், கட்டடத்தில் செஞ்சது பத்து பேர், இருபது பேர். இப்போ வந்து இப்போ இருபது பேர்.
எவ்வளோ பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குங்க?
பேலன்ஸ் ஆறு லட்சம் ரூபா மொத்தமாக கொடுக்க வேண்டியது இருக்கு. எங்க தொழிலாளிக்கு மட்டும் மூணு லட்சம் ரூபா வர வேண்டியது இருக்கு. மற்றது அவங்க என்னமா பண்ணிட்டு போறாங்க, அவங்க கடைக்கு கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, அதை இன்ஜினியர் போற அவங்களாச்சு. எங்களுக்கு லேபருக்கு வர வேண்டியது பணம் வரணும். இது இப்போ செட்டில்மெண்ட் பண்ணலினா பூட்டு போடும்.